இது ceylon24 Ismail Uwaisur Rahman சந்திக்கின்றேன். நேற்றைய தினம் நிந்த ஒரு அரபிக் கல்லூரி மாணவர்கள் பயணித்த உளவு இயந்திரம் கவிழ்ந்ததில் சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில மாணவர்களை தேடுகின்ற பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அதே நிலையில் இன்றைய தினம் 2 ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருப்பதையும் அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. அது பற்றிய சில பதிவுகள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தில் உயிர் நீத்திருக்கின்ற உறவுகளின் குடும்பத்தாருக்கு ceylon24 தமது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவிக்கின்றது. நேற்றைய தினம் 6 மாணவர்கள் இந்த உளவு இயந்திரத்தில் பயணித்தவர்கள் வெள்ளத்தில் மூழ்கியிருக்கின்ற போது பாதுகாப்பு படையினரின் துணை கொண்டு அவர்கள் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்குரிய சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். இன்னும் பல புதிய விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். இது பற்றிய காணொலிகளை பெற்றுக்கொள்வதற்காக ceylon24 மறவாமல் யூடியூப் காணொலியூடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இஸ்மாயில் உவைசுர் ரஹ்மான் இப்போது விடைபெறுகின்றேன். நன்றி.
நீட்டி பாருங்க.